Hello guys, welcome back to channel. இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கர்ணப்புறாவும் ஹோமர் புறாவும் நல்லா பறக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதை பற்றின அப்டேட்டை தான் நம்ம பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ போட்டேன். அந்த வீடியோவில் நம்மக்கிட்ட இருந்த கர்ண வேடையும் பட்ன வேடையும் காய்ச்சல் போட்டு பறக்க விட்டாச்சு. இன்னும் நான் ஓட்டி பார்க்கல, ஒரு பத்து நாள் பழகட்டும், அதுக்கப்புறம் ஓட்டி பார்க்கலாம் அப்படின்னு அந்த வீடியோவில் சொல்லியிருந்தேன். ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட பட்டணப்புறா இல்லை, சுக்கா வந்து இறந்துடுச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மூணு கர்ணப்புறாவும் ரெண்டு ஹோமர் வேடையும் நல்லா பறக்குறாங்க. இப்போ பறக்க விட்டேன்ல, அந்த ரெண்டு புறாவும் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பேட்சில் வந்தது. நான் லேட்டாக தான் காய்ச்சல் போட்டு பறக்க விட்டேன். அதனால் இப்போ அந்த அளவுக்கு அடியை காமிக்கல. அதில் ஒரு புறா வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தான் அடிக்க ஆரம்பிச்சிருக்கு, சும்மா ரெண்டு அடி தான் அடிக்குது. இன்னொரு புறா வந்து பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு அடிக்கல, ஆஃப் தான் திரும்புது. வளர வளர நல்லா அடிக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஏன்னா அதோட அப்பா வந்து பார்த்தீங்கன்னா ஓவர் அடி ப்ளஸ் பறவை நல்லா அடிச்சுக்கினே பறக்கும். கிட்டத்தட்ட மூணு மணி நேரம் வரைக்கும் பறக்கும். நம்ம ஃப்ரெண்டு தான் அந்த மேல் புறாவை கொடுத்தாரு. ஏற்கனவே அவர்கிட்ட பறந்த புறா தான். ஃபீமேல் வந்து பார்த்தீங்கன்னா அடி ப்ளஸ் பறவை, ஆனால் அந்த அளவுக்கு அடி இருக்காது. கரெக்டாக ரெண்டு மணி நேரம் பறக்கும். அவங்கக்கிட்ட வர புறாலாம் வந்து பார்த்தீங்கன்னா மேலு மாதிரியும் வரும், ஃபீமேல் மாதிரியும் வரும். இப்போ பறக்கூடும் போதே பார்த்துருப்பீங்க, ஒன்று அடியை காமிச்சிருக்கோம், இன்னொன்று ஆஃப் தான் திரும்பி இருக்கும். போக போக தான் நல்லா அடிக்க ஆரம்பிக்கும். ஒரு சில புறாலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஜீரோ கலியிலே அடிக்க ஆரம்பிச்சிரும். இன்னொரு சில புறாலாம் வந்து பார்த்தீங்கன்னா வளர வளர தான் அடியை காமிக்கும். பறவையாக இருந்தால் காமிக்காது, அது பறவை பறவை தான். நம்ம ஃப்ரெண்டுக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஜீரோ கலியிலே அடிக்கிற விடையும் இருக்குது. நான் ஒரு லாஃப்ட்டுக்கு போய் நான் உங்களுக்கு ஒரு நாள் பறக்க விட்டு காமிக்கிறேன். இவ்வளோ நாளாக வந்து பார்த்தீங்கன்னா சும்மா ஒரு ரவுண்டு போகிறது, மேலே உட்காருறது, கீழே உட்காருறது, இப்படி தான் இருந்தாங்க. இப்போ தான் ஒரு ரெண்டு நாளாக ஓட்டி விட்டு பார்க்குறேன், கிட்டத்தட்ட அரை மணி நேரம் வரைக்கும் பறக்குறாங்க. போக போக தான் டைமும் கொஞ்சம் ஏறும். அதே மாதிரி ரெண்டு ஹோமர் விடையும் நல்லா பறக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நான் அவங்கள மூணு நாள் தான் காய்ச்சல் போட்டேன். நாலாவது நாள் திறந்து விடல, அஞ்சாவது நாள் திறந்து விட்டேன். திறந்து விட்ட உடனே நல்லா ஹைட் ஏறி பறக்க ஆரம்பிச்சிட்டாங்க. கிட்டத்தட்ட எடுத்த உடனே அரை மணி நேரம் வரைக்கும் பறந்தாங்க. அவங்கள பார்த்து தான் மூணு கர்ணப்புறாவும் நல்லா பறக்க ஆரம்பிச்சாங்களே. இப்போ பறக்க விட்டேன்ல சாக்லேட் கலர் கர்ண வேடை, அது வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பறக்க விட்டேனே அதே பேரண்ட்டுக்கு ரெண்டாவது கிளச்சில் வந்த வேடை ஒன்று தான் வந்துச்சு. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பறக்க ஆரம்பிச்சிருச்சு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஃபீமேல் மாதிரி வந்திருக்கு. நான் முன்னாடி சொன்னேன்ல, நல்லா பறக்கும், மூணு அடி தான் அடிக்கும், அதுக்கப்புறம் அடிக்காதுன்னு, அந்த மாதிரி தான் அடிக்குது. சொல்ல முடியாது, போக போக கூட இன்னும் நல்லா அடிக்க ஆரம்பிக்கலாம், பார்ப்போம். இப்போ தானே நம்ம ஓட்டி விட்டு பார்க்குறோம், இதுக்கப்புறம் தான் ரிசல்ட் என்னன்னு நம்மளுக்கு ஃபுல்லாக தெரியும். பொறுமையாக வெயிட் பண்ணி ரிசல்ட் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். நானும் உங்களுக்கு அப்பப்போ அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கேன். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அதே கர்ண பேரண்ட்டுக்கு மூணாவது பேட்சில் வந்து ரெண்டு வேடை ரெடியாக இருக்குது. இன்னும் நான் காய்ச்சல் போடல, இப்போ தான் பேரண்ட்டுக்கிட்டேருந்து பிரித்தேன். பேரண்ட் வந்து பார்த்தீங்கன்னா முட்டை வச்சு உக்காந்துட்டாங்க. சரி, இன்னும் ஒரு அஞ்சு நாள் சென்று போனதுக்கப்புறம் காய்ச்சல் போடலாம் அப்படின்ட்டு மற்ற சாதா புறா கூட தான் ஒன்றா விட்டு வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் நான் அந்த கர்ணப்புறா இருக்கிற பெரிய கூண்டில் விட்டுருவேன். கர்ணப்புறம் ஹோமர் புறாவும் இருக்குல்ல, அந்த கூண்டில் விட்டுருவேன். இதில் இருக்கிற எல்லா புறாவும் வந்து பார்த்தீங்கன்னா சாதா புறா விடைங்க தான், பெருசு கிடையாது. ஒன்று மட்டும் அடல்ட் இருக்கும், அந்த ஹேண்டிகேப் ஃபீமேலு. இதை நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணோம் அப்படின்ட்டு இந்த வீடியோவை போட்டேன். அடுத்த வீடியோ வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள்.